அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நான் உங்கள் Astro Saravanan. இன்றைய காணொளியில் நாம் காண இருப்பது Gajakesari யோகம். Gajakesari யோகம் ஜோதிடத்தில் மிகவும் முக்கியமான ராஜயோகங்களில் ஒன்று. இது ஒருவரின் வாழ்க்கையில் மரியாதை, செல்வம், அறிவு, புகழ் போன்றவற்றை அளிக்கும் சக்தி வாய்ந்த யோகமாகும். Gajakesari யோகம் என்பது ஜோதிடத்தில் ஒரு மங்களகரமான யோகமாகும். இது குரு மற்றும் சந்திரன் ஆகிய கிரகங்கள் ஒருவருக்கொருவர் கேந்திரஸ்தானத்தில், அதாவது ஒன்று, நான்கு, ஏழு, பத்தாம் வீடுகளில் அமையும் போது உருவாகிறது. இந்த யோகம் செல்வம், ஞானம், புகழ், புத்திசாலித்தனம், நல்ல ஆரோக்கியம் மற்றும் வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றியை தரும். கஜம் என்றால் யானை, கேசரி என்றால் சிங்கம். இது வலிமையையும் மகத்துவத்தையும் குறிக்கும். Gajakesari யோகம் உருவாகும் விதம்: குருவும் சந்திரனும் ஜாதகத்தில் ஒருவருக்கொருவர் ஒன்று, நான்கு, ஏழு அல்லது பத்தாம் வீடுகளில் தொடர்பு கொண்டிருக்க வேண்டும். உதாரணமாக, சந்திரன் மேஷத்திலிருந்தால் மேஷம் ஒன்றாமிடம், கடகம் நான்காமிடம், துலாம் ஏழாமிடம், மகரம் பத்தாமிடம் என்ற இடங்களில் குரு இருந்தால் இந்த யோகம் உண்டு. கஜ மற்றும் கேசரி. கஜம் என்றால் யானை, பெருமை என பொருள்படும். கேசரி என்றால் சிங்கம், தைரியம் என பொருள்படும். அதாவது யானையின் வலிமையும் சிங்கத்தின் அரசத்தன்மையும் சேர்ந்த யோகமாகும். குரு ஞானம், செல்வம், அதிர்ஷ்டத்தின் காரக கிரகம். சந்திரன் மனம், உணர்ச்சி, மகிழ்ச்சியின் காரக கிரகம். இந்த இரண்டு கிரகங்களும் இணையும்போது ஜாதகருக்கு அபரிமிதமான நன்மைகள் கிடைக்கும். இந்த யோகத்தின் பலன்கள்: செல்வ வளம், நிதி நிலைத்தன்மை, எதிர்பாராத பணவரவு, செல்வ செழிப்பு, அறிவு மற்றும் ஞானம், கூர்மையான புத்திசாலித்தனம், நல்ல முடிவெடுக்கும் திறன், ஆன்மீக அறிவு, தொழில் மற்றும் புகழ், தலைமை பண்புகள், சமூகத்தில் மரியாதை, தொழில் வளர்ச்சி, வெற்றி, ஆரோக்கியம், மன மகிழ்ச்சி, நேர்மறை எண்ணங்கள், உடல் ஆரோக்கியம் இவைகள் உண்டாகும். முக்கிய குறிப்பு: இந்த யோகம் அமைய பெற்றாலும் குரு கிரகம் பகை வீட்டிலிருந்து அல்லது அசுப கிரகங்களின் பார்வையில் இருந்தால் பலன் குறையலாம். சாதகமாக இருந்தால் மிகப்பெரிய யோகமாக அமையும். இது ஒருவருடைய பிறந்த ஜாதகத்தில் சந்திரன் இருக்கும் இடத்திலிருந்து குரு இருக்கும் இடத்தைக் கொண்டு கணக்கிடப்படுகிறது. சுருக்கமாக, Gajakesari யோகம் என்பது குரு மற்றும் சந்திரனின் இணைவால் ஏற்படும் ஒரு சக்தி வாய்ந்த ராஜயோகமாகும். இது வாழ்க்கையில் உச்சத்தை அடைய உதவுகிறது. மீண்டும் ஒரு காணொளியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுவது உங்கள் Astro Saravanan. நன்றி, வணக்கம்.